ரெண்டு விஷயங்கள். நவநீத் வந்து சொன்னாரு, இஸ்ரேலுக்கு எதிராக திரு ரெட்டி அவர்கள் சொன்னார், அவர் வந்து தேச கொள்கைக்கு எதிராக பேசிட்டாருன்னு.
ம் ம்
அது தேச கொள்கை இல்லை, தேசத்தை ஆண்டு கொண்டிருக்கிற ஒரு கட்சியுடைய கொள்கை.
ம்
ஜனநாயகத்தில் வந்து அந்த கட்சியுடைய கொள்கைக்கு மாறுபட்ட கருத்து சொல்றதுக்கு எல்லாருக்கும் உரிமை இருக்கு.
ம்
ஒரு இன்னொரு நாட்டை பத்தி பேசணுங்கிறதுனால உள்நாட்டு விஷயத்தை பத்தி மட்டும்தான் பேசணும், இன்னொரு நாட்டை பத்தி பேசக்கூடாது அப்படின்னு எந்த ரூலும் கிடையாது. நம்ம பேசணும்.
ம் ம்
ஏன்னா இந்த இது பிட்வீன் ஹமாஸ் அண்ட் இஸ்ரேல் நடக்கிறது ஒரு இடியாப்ப சிக்கல், நமக்கு தெரியும்.
ம்
யார் பக்கம் நியாயம் இருக்குன்னு சொல்லிட்டு ஆரம்பத்திலிருந்து பாக்குறது அது வந்து நான் 50 வருஷத்துக்கு 60 வருஷத்துக்கு படிக்கணும். ஆனால் இன்னைக்கு அங்க நடக்கிறது வந்து ஜெனோசைட், இன அழிப்பு அப்படின்னு இந்தியாவில உள்ள ரெட்டி மாதிரி ஆளுங்க மட்டும் சொல்ல, இஸ்ரேல்ல உள்ளவங்க சொல்றாங்க, அமெரிக்கால உள்ள ஸ்டூடெண்ட்ஸ் சொல்றாங்க, உலகத்துல எல்லாரும் சொல்றாங்க இப்படிப்பட்ட இன அழிப்பு நடத்துறாரு அப்படின்னு சொல்லி.
ம் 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 ம்
அந்நேரம் இவர் வந்து அந்த இன அழிப்பு தவறுன்னு சொல்றது வந்து தேச விரோதம் ஆயிராது. இந்த இந்த கோட்பாடு ரொம்ப தெளிவா உணரப்படணும். அரசுடைய கொள்கைக்கு எதிராக போனால் அவர்கள் தேச விரோதிகள் அப்படின்னு பேசுறது தேச விரோதம்.
ம் சொல்ல சொல்லுங்க. ம் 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 நவநீத் சொல்லுங்க.
அதை நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும்.
Sir, Balachander sir fantastic point ஒன்று சொன்னார்.
ம்
ஒரு நாட்டு, அதாவது நாட்டை ஆளக்கூடிய அரசுடைய கோட்பாடு அப்படின்னு பிரின்சிபல். அப்போ பாகிஸ்தானுக்கு அகேன்ஸ்டாக இருக்கக்கூடியது நாட்டை ஆளக்கூடிய ஆட்சியோட கோட்பாடா இல்லை இந்தியாவோட கோட்பாடா? அது இப்போ பாகிஸ்தானுக்கு ஆதரித்து என்ன வேணா பேசலான்றீங்க. அப்போ அவர் சார் சொல்றாரு
நான் அப்படி சொல்லலையே.
பேசிட்டு தானே இருக்காங்க,
அப்படி
இல்ல
இல்ல இல்ல இல்ல
சொல்லலைங்க. இல்ல இல்ல, அப்படி இன்டர்பிரேட்
பேசிட்டு தானே இருக்காங்க. காங்கிரஸ்
இல்ல,
இல்ல
கட்சி தானே
பண்ணல. அவர் சீனியர்
சார்,
நவநீத்,
மாநில காங்கிரஸ்
ஐஏஎஸ்
இல்ல,
கட்சி தான்
அவர்
ஆபீசர்.
பேசுறாங்க.
let me clarify.
இஸ்ரேலுக்கு சொன்னார்னா நான்
இல்ல,
சிந்து ஆபரேஷனே
நீங்க இது மாதிரி சொல்ற, இங்க
பாகிஸ்தானுக்கு சொல்லுவேன்.
சந்தேகப்படுறாங்க சார்.
இஷ்யூ பேஸ்ல தான் பேசணும்.
பாருங்க, இது மாதிரி குதர்க்கமா, இங்க
பாகிஸ்தானுக்கு சொல்லக்கூடிய
இல்ல சார்,
பாருங்க நவநீத்,
வீரியம் என்னன்னு உங்களுக்கு தெரியும்ல.
இரு சார், அப்படி சார்
இருங்க ஒரு நிமிஷம்,
ஏன் நீங்க இலங்கையை சொல்லல?
சார் நான் இல்ல நான்
இல்ல நானே கிளாரிஃபை பண்றேன்.
ஏன் நீங்க பங்களாதேஷ சொல்லல?
இல்ல நவநீத்
நான் சொல்றேன்,
ஏன் நீங்க மியான்மரை
வந்து இல்ல
நான் திரும்ப
சொல்லல?
நேர்மையாக, நவநீத் வந்து அவருக்கு உள்ள ஹிஸ்டரி என்னன்னா நேர்மையாக வாதிடக்கூடியவருங்கிறது அவர் ஹிஸ்டரி.
சொல்றேன். எனக்கு இதை பாருங்களேன், அவருக்கு
நீங்க ஏன் இப்படி குதர்க்கமா போறீங்க? நான் வந்து நம்முடைய எதிரி நாடு ஒன்ன சப்போர்ட் பண்ணி பேசுவாங்க அப்படின்னு
இல்ல சார், கிளாரிட்டிக்காக தான் சார் கேட்கறேன், நான் வேற ஒண்ணு கேட்கல.
அவர் பாகிஸ்தானுக்காகவே
பேசலாம். நீங்க நான் பேசி முடிச்சுக்கிறேன்
எப்படி எதிரி நாடுன்னு சொல்ல முடியும் சார்?
நீங்க இன்டர்பிரேட்
எப்படி
நவநீத், நீங்க பேசுறது
பண்ணக்கூடாதுல்ல, அது
எதிரி நாடு சொல்ல, அதுக்கு
ரொம்ப தப்பா இருக்கு.
தப்பு இல்ல.
தான் சொல்ல வரேன்.
இல்லையா?
அவர் சீனியர் பியூரோக்ராட்.
இல்ல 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 இல்ல, அதுக்கு தான் ஒரு
நீங்க வந்து இது மாதிரி
இல்ல இல்ல, நீங்க இல்ல,
பாயிண்ட், அதுக்கு தான் ஒரு பாயிண்ட் வரேன்,
குதர்க்கமா கொண்டு வராதீங்க. நான் வந்து சொன்னா
தப்பு தப்பு சார்.
அதுக்கு தான் ஒரு பாயிண்ட் வரேன் சார்.
நம்ம இருங்க, நான் முடிச்சுக்கிறேன் நவநீத், அதுக்கு நீங்க சொல்லுங்க.
சரி இருங்க இருங்க, அவர் சொல்லிட்டோம்.
நம்முடைய நாட்டுக்கு எதிரான ஒரு நாட்டுக்கு எதிராக இந்திய அரசு ஒரு முடிவெடுத்தால் அதை விட்டுட்டு பாகிஸ்தானை ஆதரிக்கணும் அப்படிங்கிற முடிவெடுக்கலாமான்னு கேக்குறீங்க. அப்படி முடிவு யாரும் எடுத்தாங்களா? ஏன் 5 நாள் போர் நடந்தது, அந்த போர்ல எத்தனை ஓட்டை இருந்ததுன்னு போர் சமயத்துல சொன்னாங்களா? எல்லாரும் போர் முடிகிற வரைக்கும் அரசு தான் சப்போர்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் தான் கேள்வி கேட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் கேள்விக்கு பதில் சொல்லாம ஓடுற அரசாத்தான் இந்த அரசு இருக்கிறது உண்மை. அதனால இஸ்ரேல்ங்கிறது வந்து இன்னொரு நாடு. நீங்க சொல்றீங்களே இன்டர்நேஷனல் பாலிடிக்ஸ் உங்களுக்கும் தெரியும் எனக்கும் தெரியும். அங்க கல்ஃப்ல வந்து எத்தனை முஸ்லீம் கண்ட்ரிஸ் இருக்கு, நம்ம நாட்டுடைய முஸ்லீம் பாப்புலேஷன் என்ன? அப்ப அவங்ககிட்ட வந்து நம்ம அவங்கள விரோதிச்சுக்கிட்டோம்னா அதனுடைய இம்பாக்ட் என்ன? இன்னொரு கேள்வி உங்ககிட்ட கேட்கிறேன். இந்த போர் ஆரம்பிச்ச உடனே இஸ்ரேலை ஆதரிச்சு இந்திய பிரதமர் ஒரு அறிக்கை விட்டாரு. 2 நாள் கழிச்சு வெளிவிவகாரத்துறை அமைச்சர் சொன்னாங்க, we are consistent, 2 பேர் வந்து சமாதானமா போன்னு சொன்னாங்க. அப்ப பிரதமர் மேல நடவடிக்கை எடுங்களேன். உங்க தேச கொள்கைக்கு எதிராக பேசிட்டாரே முதல்ல, அவர் மேல நடவடிக்கை எடுங்களேன்.
சரி ரைட், சொல்லிருங்க நவநீத்.
எதுக்கு இந்த மாதிரி பேசுறீங்க?
சார், அவரு ரொம்ப காம்ப்ளிகேட் பண்றாரு. நான் சிம்பிளா கேட்டேன். அவர் ஓட்டை இருக்குலாம் சொன்னாரு, அவர் ப்ரூவ் பண்ணட்டும், அவர் எங்க ஓட்டை இருக்குன்றது கோர்ட்ல கொடுக்கட்டும்.
சரி ரைட் ரைட் ரைட்.